Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களாகவே திமுக vck இடையே ஒரு விரிசல் அப்படின்னு பரவலாக பேசிட்டு வந்ததை நம்ம பார்த்தோம். குறிப்பாக அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் எழுந்த சர்ச்சை, அப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு விசிகாவுடைய கொள்கை, இதெல்லாம் வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குது, 2026 களம் மாறுது அப்படின்னு பல்வேறு விவாதங்கள் எழத் தொடங்கியிருந்த இந்த சூழலில் ஸ்டாலின் அவர்களுடன் thirumavalavan அவர்களுடைய சந்திப்பு எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இருக்குது. அதாவது அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கண்டிப்பாக திமுகவும் கலந்து கொள்ளும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. RS Bharathi, TK Elangovan உள்ளிட்டோர் அதில் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரச்சனைன்னு ஒண்ணு இருந்தாதான் அதுக்கு முற்றுப்புள்ளி தேவைப்படும். உரசல்னு ஒண்ணு இருந்தாதான் அதை சரி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். விரிசல்னு ஒண்ணு ஏற்பட்டிருந்தாதான் அதை சீர் செய்யணும். இங்க உரசலும் இல்ல, விரிசலும் இல்ல, பிரச்சனையும் இல்ல, முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய அவசியமும் இல்ல. ஊடகங்களா உருவாக்கிய ஒரு கற்பனை இன்றைக்கு ஊடகங்களாலேயே முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வேணா நம்ம இதை எடுத்துக்கலாம். எங்கேயாவது தலைவர் வந்து திமுக கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாரா? திமுக கூட்டணியில நாங்க தொடரல அப்படின்னு சொன்னாரா? திமுக எங்கேயாவது விசிகாவுக்கு எங்களுக்கும் பிரச்சனையா இருக்கு, vck எங்கள் அணியில் இடம்பெறாது இனிமேல் அப்படின்னு சொன்னாங்களா? விசிகாவோடு நாங்கள் வந்து ஒரு நல்ல உறவை இனி கொண்டு போக முடியாது அப்படின்னு அவங்க எங்கேயாவது சொன்னாங்களா? இரண்டு கட்சி தரப்பிலிருந்தும் இரண்டு கட்சி தலைமைகளும் ஒருபோதும் அத்தகைய ஒரு கருத்தை சொல்லவும் இல்லை. அந்த கருத்துக்கான களமாக எதுவும் இல்லை. ஊடகங்களாக உருவாக்கினார்கள். மது ஒழிப்பு மாநாடு என்பது கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எங்க தலைவர் அந்த ஆர்ப்பாட்டத்துல அறிவிச்சார். அது அறிவிக்கப்பட்டு ஒரு மாதத்துக்கு மேல ஆயிடுச்சு. கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு? அப்போ கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த உடனே அங்க போனார் எங்க தலைவர். சும்மா போயிட்டு மக்களை பார்த்துட்டு உடனே வரல, ஆறுதல் சொல்லிட்டு உடனே வரல, அங்கேயே முகாமிட்டு இருந்தாரு. 2 நாள் வீடு வீடா போனாரு. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கட்சியின் சார்பில் நிதி கொடுத்தாரு. அந்த மக்கள்கிட்ட அவர் கேட்டுக்கிட்ட விஷயங்கள், அந்த மக்கள் அவர்கிட்ட சொன்ன விஷயங்களை வந்து எடுத்துட்டு வந்து பொது வெளியில வைக்கணும். இது வந்து ஒரு ஒரு மது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு தீமை அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அது ஒரு தீமையே அல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுமை ஆயிப்போச்சு. அது ஒரு நார்மலைஸ் ஆயிப்போச்சு. அது ஒரு பிரச்சனையாவே இன்னைக்கு இல்ல சமூகத்துல. குடிக்காதவங்களே இல்லைங்கிற அளவுக்கு ஒரு நிலைமை உருவாவது என்பது சமூகத்திற்கு கேடு. வீட்டுக்கு வீடு பெண்கள் அந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீடு அந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஒன்றிய அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைத்தார், மாநில அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைத்தார். மாநில அரசு படிப்படியாக மதுக்கடைகளை குறைங்க, மது விற்பனைக்கு டார்கெட் வைக்காதீங்க, மது விற்பனையின் மூலம் அரசு நடத்தாதீங்க என்று ஒரு கோரிக்கை வைத்தார். ஒன்றிய அளவுல தேசிய மது கொள்கை வேணும் அப்படின்னு கோரிக்கை வைத்தார். இப்ப தமிழ்நாட்டுல மது விலக்கு அமல்படுத்தி பக்கத்துல புதுவையிலும் ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் பார்டர்ல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் மது விற்பனை அமோகமா நடந்துச்சுன்னா என்ன நடக்கும்? அப்போ தமிழ்நாட்டில் கொண்டு வரக்கூடிய மது விலக்கு எந்த பொருளும் இருக்காது, அதனால் எந்த பயனும் இருக்காது. அப்போ மீண்டும் வந்து அது புழக்கத்துக்கு தான் வரும், ஏதோ ஒரு வகையில அது புழக்கத்துக்கு வரும். கள்ளச்சாராயமும் வழக்கம் போல இருக்கிறது மாதிரி இன்னும் அது வந்து நடைமுறையில இருக்கும். அப்போ தேசிய அளவில் ஒரு போதைப் பொருள் ஒழிப்பு மது விலக்கு கொள்கை என்பது வகுக்கப்படணும். இந்தியாவிலேயே வடகிழக்கு மாநிலங்கள்ல 2 மாநிலங்கள்லையும் குஜராத்லையும் பீகார்லையும் தான் இருக்கு. 4 மாநிலங்கள்ல மட்டும்தான் மது விலக்கு இருக்கு சட்டப்படி. அங்கேயும் கூட நடைமுறையில மது இருக்கு. அப்ப இதையெல்லாம் எப்படி ஒழுங்குபடுத்துறது, இதையெல்லாம் எப்படி வந்து சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு ஒரு கொள்கை வேணும். எல்லாவற்றுக்கும் கொள்கை வகுக்கக்கூடிய ஒன்றிய அரசு சிறுபான்மையினரை சீண்டுவதற்காக, அவர்களின் உரிமையை பறிப்பதற்காக யோசித்து யோசித்து புதிது புதிதாக சட்டங்களை உருவாக்குகிற ஒன்றிய அரசு, விவசாயிகளை வந்து பழிவாங்குவதற்காக சட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒன்றிய அரசு, தொழிலாளர்களை வஞ்சிப்பதற்காக சட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒன்றிய அரசு, மாநில உரிமையை பறிப்பதற்காக சட்டங்களை உருவாக்குவதில் முனைப்பு காட்டக்கூடிய ஒன்றிய அரசு ஏன் வந்து சமூகத்தை பாதுகாப்பதற்கு, நாட்டை பாதுகாப்பதற்கு, மக்கள்கிட்ட கையில இருக்கக்கூடிய அந்த எஞ்சிய தொகையை பாதுகாப்பதற்கு ஏன் ஒரு கொள்கை வகுக்க கூடாது என்கிற கேள்வி விடுதலை சிறுத்தைகளின் கேள்வி. இதை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு வைக்கக்கூடிய கேள்வி அல்ல. அப்ப இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மூலம் அது ஒரு வெகுமக்கள் கவனத்துக்கு வருது அந்த பிரச்சனை. அப்போ ஒரு வெகுமக்கள் கட்சி என்ன செய்யணும்? மக்கள் பிரச்சனையை அடையாளப்படுத்தணும். அந்த நேரத்துல நாங்க எங்களுடைய கடமையை செய்யறோம். இது எப்படி வந்து ஒரு கூட்டணிக்கு எதிராக இருக்க முடியும்? அப்போ தமிழ்நாட்டிலையும் அரசு இதுல ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும்.
இல்ல
இது அரசை ஏற்றுக்கொண்ட ஒன்றுதான். நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை திமுகவுக்கு முரணானது இல்ல, அதிமுகவுக்கு முரணானது இல்ல, எந்த கட்சிக்கும் முரணான ஒரு கோரிக்கை கிடையாது. எல்லா கட்சியும் ஆதரித்து ஏற்றுக்கொள்கிற கொள்கை, எல்லா கட்சியும் தேர்தல் அறிவிக்கையில கொடுத்திருக்கிற உறுதிமொழி, இது எல்லாமே அதுல இருக்கு. இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே கூட சட்டமன்றத்துல 500 கடைகளை குறைப்போம்னு அறிவிச்சாங்க, அதை நடைமுறை கொண்டு வந்துட்டோம்னு சொல்றாங்க. அப்ப எல்லாரும் ஏற்றுக்கிற ஒரு விஷயத்த மாநாடு போட்டு இன்னும் பெரிய அளவுல சொல்றோம். இன்னும் இந்த பிரச்சனை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், இந்த பரப்புரை வந்து ஒரு வெகுமக்கள் பரப்புரையா மாறணும்னு சொல்றோம். அப்படி மாநாட்டுக்கான அறிவிப்பு கொடுப்பதற்காக செய்தியாளர்களை சந்திக்கும் போது செய்தியாளர்கள் கேட்கறாங்க, எல்லாரும் வரணும்னா அதிமுக வரலாமா? அப்ப தலைவர் என்ன சொல்றாரு? வரலாம்.
அடுத்த நாள் செய்தியாளர் கேட்கிறாங்க, அப்படின்னா அதிமுக நேத்து வரலான்னு சொன்னீங்க, விஜய் வரலாமா? வரலாம், யார் வேணாலும் வரலாம், பாமக பாஜக தவிர. ஏன்னா அவங்களோட எந்த களத்திலும் எங்களால் கைகோர்க்க முடியாது. மது போதையை விட சாதி போதை மோசமானது, மத போதை மோசமானது. அந்த ரெண்டையும் ஊட்டிக்கிட்டு இருக்க அந்த கட்சிகளோட மது ஒழிப்புக்காக நாங்க கைகோர்க்க முடியாது. வேற எந்த கட்சியோடையும் கைகோர்க்க முடியும். ஏன்னா வேற எல்லா கட்சிகளும் ஜனநாயக கட்சிகள். மக்களை வந்து மதத்தின் அடிப்படையிலோ சாதியின் அடிப்படையிலோ பிரிப்பதை கொள்கையாக கொண்டிருக்காத கட்சிகள், ஜனநாயக அடிப்படையில் கட்சிகளை நடத்தக்கூடிய கட்சிகள், அவங்களோட சேரலாம். சேர்ந்திருக்கிறோம், ஏற்கனவே சேர்ந்திருக்கிறோம், பல களங்களில் பல கட்சிகளோடு சேர்ந்து பயணித்திருக்கிறோம். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே அதிமுக அணியில் இருந்த கட்சிகளோடு பயணித்திருக்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் ரோல் மாடல் இருக்கு. அதனால ஒரு பொது பிரச்சனையில் நேர் எதிர் முரண்பாடு கொண்ட கட்சிகள் கூட்டணியில் இல்லாத கட்சிகளோடும் சேர்ந்து பயணிக்கிற காட்சி என்பது அன்றாடம் அரசியல்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. அதனுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் அன்னைக்கே ஊடகங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதிமுகவுக்கு அழைப்பு, vck அதிமுகவை நோக்கி போகிறதா என்று இந்த பிரச்சனைய மடை மாற்றி செய்தி போட்டதும் அது குறித்து ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ததும் ஊடகங்கள். எனவே திமுகவுக்கும் விசிகாவுக்கும் எந்த உரசலும் கிடையாது. உரசலை உருவாக்குவதற்கு, விரிசலை உருவாக்குவதற்கு முயற்சி நடக்குது. அந்த முயற்சி யார் யார் செஞ்சா, எந்தெந்த ஊடகங்கள் செஞ்சதுங்கிறத இன்னைக்கு நாங்க கூட்டணிக்கு திமுகவுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம்.
ஆனால் ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இது வந்து மக்கள் நலன் சார்ந்தது அல்ல, இது வந்து ஒரு அரசியல் நலன் சார்ந்த மாநாடு தான் இது. ஏன்னா 2026 தேர்தல் களம் ஒரு குழப்பமான களம், அதனால தான் இவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. 2026 ஒரு வேறு கூட்டணிக்கு போக வாய்ப்பு எங்களுக்கு இருக்குன்னு சொல்லாமல் சொல்றாரு, ஒரு அழுத்தத்தை இப்பவே கொடுக்குறாரு thirumavalavan அவர்கள். அதனால இது வந்து மக்கள் நலன் சார்ந்ததல்ல, அரசியல் நலன் சார்ந்தது தான் இந்த மாநாடு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல.
இல்ல, உண்மையிலேயே திமுக கூட்டணியில தொடரக்கூடிய விருப்பம் இல்லைன்னா தொடர விருப்பம் இல்லைங்கிறதையும் நேரடியா சொல்லக்கூடிய அளவுக்கு துணிச்சல் உள்ள தலைவர் தான் எங்க தலைவர். அதை மறைமுகமாலாம் சொல்ல அவருக்கு தெரியாது, ஊடகமாலாம் வெளிப்படுத்த அவருக்கு தெரியாது. இந்த கிரிமினல் அரசியல் பண்றதுக்கெல்லாம் அவருக்கு வந்து அது என்னன்னே தெரியாது அவருக்கு. அவரை பத்தி அறிந்தவர்கள், அவரை நன்கு புரிந்து கொண்டவர்களுக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்ட அரசியல்வாதி, எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா, எவ்வளவு வெளிப்படையா தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடியவர், மனதில் பட்டதை பட்டுன்னு சொல்லக்கூடியவர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர்ங்கிறது அவரை உற்று நோக்கியவர்களுக்கு தெரியும், சாதாரண மக்களுக்கு கூட தெரியும். எனவே அவர் வந்து உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு நடுவுல உட்கார்ந்துகிட்டு மூணு கட்சியோடு ஒரே நேரத்தில் பேரம் பேசுகிற மலிவான அரசியலை எந்த தேர்தலிலும் அவர் செய்ததில்லை. 25 ஆண்டுகள் ஆகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கி. 25 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 11 தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். 11 தேர்தல்களிலும் நடுவுல உட்கார்ந்துக்கிட்டு மூணு கட்சியோட பேரம் பேசினார்னு ஒரு தேர்தலை காட்டுங்க.
ஆனால் இப்போ அவருடைய பேச்சில் வந்து ஒரு தடுமாற்றம் வந்துடுது. அதாவது வீடியோவை போட்டுட்டு டெலிட் பண்ணிட்டு என்னுடைய அட்மின் போட்டாருன்னு சொல்கிறாரு. பழைய மாதிரி இல்லை, அவர் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுலேயே ஒரு தடுமாற்றம் தெரியுது. அவர் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமாங்க, அட்மின் போட்டு டெலீட் பண்ணிட்டா அட்மின் போட்டு டெலீட் பண்ணிட்டாருன்னு தானே சொல்லணும். ஏன்னா எங்க தலைவர் டெல்லியில இருந்து விமானம் ஏறி மதுரைக்கு வந்துகிட்டு இருக்காரு. அந்த பயண நேரத்துல அவர் விமானத்துல இருக்கும்போது இந்த சம்பவம் நடக்குது. அவர் எத்தனை மணிக்கு விமானம் ஏறினாரு, எத்தனை மணிக்கு மதுரையில இறங்குனாருன்னு வேணா செய்தியாளர்கள் போய் தெரிஞ்சுக்கங்க, செக் பண்ணி பாத்துக்கங்க. உண்மைதானா அவர் விமானத்துல பறந்தாரா இல்ல உட்கார்ந்துகிட்டு டெல்லியில வந்து ஆபீஸ்ல உட்கார்ந்துட்டு டெலீட் பண்ணிட்டாரா அப்படின்னு நீங்க செக் பண்ணுங்க. இங்க டெலீட் பண்ண நேரம் என்ன, அவர் விமானத்துல பறந்த நேரம் ரெண்டையும் வந்து ஆய்வு செஞ்சு பாருங்க. அப்போ அவர் விமானத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்க இந்த கூத்து நடக்குது. என்ன நடக்குது? ஒரு அவருடைய பேச்சு, அதுக்கு முந்தின நாள் அவர் பேசின பேச்சு தான். அந்த பேச்சை ஒரு சிறு பகுதியை மட்டும் வெட்டி எப்போதும் போடுவது போல அட்மின் வந்து அதுல போட்டுறாரு. இது அந்த வெட்டி ஒட்டி போடுறதெல்லாம் யார் போடுவா? எங்க தலைவரே உட்கார்ந்து எடிட் பண்ணுவாரா? பேசிட்டு போறது, அடுத்த வேலைக்கு போறது, அடுத்த நிகழ்ச்சிக்கு போறது அவர் வேலை. அவர் உட்கார்ந்துகிட்டு வீடியோ எடிட் பண்ணிட்டா இருப்பாரு. அப்ப யார் இதெல்லாம் செய்வா? அப்ப அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது. எல்லா தலைவர்களுக்கும் அப்படிதான் இருக்குது. எல்லாருமே அப்படி வச்சிருக்காங்க. எல்லா அரசியல்வாதிகளும் இன்னைக்கு அதை வச்சிருக்காங்க. இது போன்ற பணிகளை கவனிக்கிறதுக்குன்னு ஒரு குழு வச்சிருக்காங்க. அவங்க அந்த சமூக ஊடகங்களை கையாளுறாங்க. அவங்க தான் அந்த எடிட் பண்ணி போட முடியும். அவங்களுக்கு தான் அந்த நுட்பங்கள் தெரியும். எத்தனை நிமிஷத்துல போடணும், இன்ஸ்டால எவ்வளவு நிமிஷத்துல போடணும், ட்விட்டர்ல எவ்வளவு நிமிஷத்துல போடணும், Facebookல எப்படி போடலாங்கிறதுக்கெல்லாம் அந்த டைம் டியூரேஷன் லிமிட்ஸ் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எதை எப்படி போடணும், எப்படி போட்டா ஓடுங்கிறதெல்லாம் அந்த இளைஞர்களுக்கு தான் தெரியும். எங்க தலைவரா உட்கார்ந்துகிட்டு அவர் பேச்சை துண்டு துண்டா வெட்டி ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்ப அதை மட்டும் தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கணும் ஒரு நாள் பூரா. அவர் ஒரு நாளைக்கு 10 மீட்டிங் போறாரு. 10 மீட்டிங்ல பேசினதே வெட்டி போடுறதுக்கு 2 நாள் ஆகும். அவர் உட்கார்ந்து அதை பண்றதா இருந்தா. அப்ப இதெல்லாம் சாத்தியம் இல்லை. அப்ப அவர் சொல்றது உண்மையா பொய்யான்னு சாதாரண ஒரு சிந்திக்கக்கூடிய திறன் உள்ளவங்களுக்கு கூட புரியாது. ஆமா, அவர் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியுமா? அப்ப இதை யாரோ செய்யறாங்க தான், இது ஒரு டீம் இருந்து இந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அது. அப்ப வீடியோ போடப்பட்டிருக்கிறது, 2 லைன் டைப் பண்ணி போட்டதல்ல அது, டெலிட் பண்றதுக்கு வீடியோ போட்டிருக்காங்க. போட்டு அது ஒரு சர்ச்சையான உடனே ஐயோ தலைவர் நாலேஜுக்கு இல்லாம நம்மளா போட்டுட்டோமே, இது வேற பெரிய மீடியால பெரிய விவாதம் ஆயிட்டு இருக்குதே, தலைவர் இப்ப வந்தவொடனே இது என்னன்னு கேட்பாரா, என்ன பதில் சொல்றதுன்னு அவங்களுக்கா பயந்துகிட்டு டெலிட் பண்ணிட்டாங்க. டெலிட் பண்ண உடனே இன்னும் சர்ச்சை ஆயிப்போச்சு. அவர் வந்து இறங்கின உடனே அவர்கிட்ட செய்தியாளர் கேக்குறாங்க, ஏன் போட்டீங்க, ஏன் டெலிட் பண்ணீங்க அப்படின்னா என்னன்னு கேக்குறாரு. ஏன்னா அவருக்கு தெரியல, என்ன நடந்ததுன்னே தெரியல, பிளைட்ல இருந்து இறங்குறவருக்கு என்ன தெரியும் இப்படின்னு சம்பவத்தை சொன்ன உடனே, அப்படியா நான் என்னன்னு கேக்குறேன், அட்மின்ட்ட கேக்குறேன், ஏன் போட்டாரு ஏன் டெலிட் பண்ணாருன்னு கேட்டு சொல்றேன், நான் இன்னும் பேசலங்கிறாரு. கார்ல ஏறுறாரு. கார்ல ஏறி போகும்போது பேசுறாரு, என்னப்பா நடந்துச்சுன்னு கேக்குறாரு. அவங்க இப்படி நடந்துச்சு, நீங்க பிளைட்ல இருக்கும்போது நாங்க போட்டுட்டோம், உங்கள்ட்ட கேட்காம போட்டோன்னு இவ்வளவு பெரிய செய்தியாவும் பிரேக்கிங் நியூஸ் ஆகும் நாங்க நினைக்கல, பயந்துட்டோம், நீங்க வந்தா திட்டுவீங்களோன்னு பயந்துட்டோம், நாங்களே டெலிட் பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்ப அவரு என்ன கேட்டார்னா, நீ எதுக்கு போட்ட, எதுக்கு டெலிட் பண்ண?
போட்டா நான் பேசுனதை முழுமையா போட்டிருக்கணும், அல்லது துண்டா வெட்டி போட்டா அதுக்கு சரியான அந்த கேப்ஷன் போட்டு நீ போட்டிருக்கணும். ரெண்டு போடாம போட்டுட்ட. சரி போட்டுட்டேல, அதுல ஒண்ணும் தப்பான கருத்து எதுவும் இல்லையா, நான் பேசின கருத்து தானே போட்டிருக்கேன். நேற்று முன்தினம் நான் பேசிய கருத்தை நீ போட்டிருக்கிறீர்கள், அதுல என்ன தவறு இருக்கு, அதை ஏன் டெலிட் பண்ணீங்கன்னு அவர் கேட்டோன்னதான் அவங்களுக்கே வந்து அதை ரியலைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அது பதிவேற்றப்பட்டிருக்கு. அப்ப கருத்திலிருந்து பின்வாங்கிட்டார்னா திரும்ப எப்படி பதிவேற்றப்படும்? அப்ப கருத்தில் உறுதியா இருக்கிறார் என்பதற்கு பொருள் என்ன? அவருடைய நாலேஜுக்கு வந்த பிறகு அந்த விஷயம் திரும்ப பதிவேற்றப்படுகிறது. அப்ப அவர் அந்த கருத்துல உறுதியா இருக்காரு, அதனாலதான் திரும்ப பதிவேற்றப்படுது. ஓடி ஒளி இல்லையா, பின்வாங்க இல்லையா? அப்போ அட்மின் டெலிட் பண்ணிட்டாருங்கிறது உண்மை, அட்மின் டெலிட் பண்ணிட்டாருன்னு சொன்னார். அட்மின் போட்டாருங்கிறது உண்மை, அட்மின் போட்டாருன்னு சொன்னார். அந்த கருத்துல எங்களுக்கு உடன்பாடு தான், நான் பேசுனதுதான், அதைத்தான் போடுறோம், அந்த திரும்பவும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ கருத்திலிருந்து பின்வாங்கல. அந்த கருத்து காலம் காலமாக விடுதலை சிறுத்தைகள் பேசி வருகிற கருத்து. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது கட்சி தொடங்கிய நாளிலிருந்து 25 ஆண்டு காலமாக பேசி வருகிற ஒரு கருத்து. அதை எப்போதும் பேசிக்கிட்டு தான் இருப்போம். அது எங்க கொள்கை. அதை நோக்கி நாங்க எங்களுடைய அரசியலை நகர்த்திக்கிட்டே இருப்போம். அதுல என்ன பிரச்சனை? எங்க கட்சி கொள்கையை நாங்க பேசாம யார் பேசுவா? வேற கட்சிகிட்ட போய் நாங்க இதை பேசுங்கன்னு சொல்ல முடியுமா? அப்ப நாங்க பேச பேச அது ஒரு வெகுமக்கள் வெளியில அது ஒரு விவாதமாகும், அது ஒரு பேசு பொருளா மாறும் போதுதான் இன்னொரு கட்சியும் அதை எடுத்து பேசும். பல கட்சிகள் பேசும்போதுதான் அந்த கோரிக்கை வலுப்பெறும். யாரை நோக்கி அந்த கோரிக்கை வைக்கிறோமோ அவர்களும் அதை ஏற்கக்கூடிய ஒரு காலம் கனியும். எல்லா பிரச்சனையும் இப்படித்தான், எல்லா இஷ்யூ இப்படித்தான், எல்லா கோரிக்கையும் இப்படித்தான். எடுத்த உடனே அது சாத்தியமாயிடாது. அதை பேசுகிறவர்கள் முதல்ல உறுதியா பேசணும், அதை தொடர்ச்சியா பேசணும். பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்சி பேசக்கூடிய அந்த கொள்கை பல கட்சிகளின் குரலாக மாறும்போது பல குரல் இணைந்த ஒரு கோரிக்கை என்பது ஏற்கப்படுகிற கோரிக்கையா ஒரு காலத்தில் வரும். அப்போ எங்களுடைய அந்த கொள்கையில என்ன பிரச்சனை இருக்கு, நாங்க எங்க அதுல தடுமாறிட்டோம், நாங்க எங்க அதை கைவிட்டுட்டோம்? சரி, தேர்தலுக்காக அதை பேசுறோமா? இல்லையே, நாங்க எப்பவுமே பேசிட்டு தானே இருக்கோம். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் பேசுறோம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசுறோம். ஒரு கூட்டணியில போய் அதை ஒரு நிபந்தனையா வைக்கக்கூடிய அளவுக்கு சூழல் அமையல. இப்ப திமுக கூட்டணியில போய் இன்னைக்கு முதலமைச்சர் எங்க தலைவர் பார்த்துட்டாரு, உடனே செய்தியா கேட்கறாங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பத்தி பேசுனீங்களா அப்படின்னு. அப்படி பேசக்கூடிய அளவுக்கு காலம் கனியவில்லை. அப்படி பேசக்கூடிய அளவுக்கு அந்த கோரிக்கைக்கு இன்னும் வலு சேரவில்லை. நாங்க மட்டுமே வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை வந்து உடனே ஏத்துக்கிட்டு திமுக வந்து ஒப்பந்தம் போட வாங்கன்னு சொல்லிடுவாங்களா? திமுக கூட்டணியில் நாங்க மட்டும் தான் இருக்கோமா? கூட்டணி ஆட்சின்னு சொல்றோம், ஆட்சியில் பங்குன்னு சொல்றோம். விசிகேக்கு மட்டுமா? விசிகேக்கு மட்டும், திமுக vck மட்டும் கூட்டணின்னா ரெண்டு பேரும் பேசி முடிச்சிடலாம். 7-8 கட்சியில இருக்கு கூட்டணியில, இன்னும் ஒரு கட்சிகள் வரும்னு வேற சொல்றாங்க. அப்போ எல்லா கட்சியோடையும் திமுக அப்ப பேசணும். திமுகவிடமே இந்த கோரிக்கை வைப்பதாக இருந்தால் திமுகவுக்கு vck மட்டும் பார்ட்னர் கிடையாது, இன்னும் பல கட்சிகள் அதுல இருக்காங்க. அப்ப கூட்டணி ஆட்சி என்று சொன்னால் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்ந்த அதிகார பரவல் தான் அந்த அர்த்தம். விசிகேக்கு மட்டுமா கேட்கிறோம்? அப்போ எல்லா கட்சிகளும் இதை பேசணும். அப்ப vck மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னும் எல்லா கட்சியுமே பேசலையே.
எல்லா கூட்டணி கட்சியுமே பேசாத ஒரு கோரிக்கையை எப்படி திமுகவிடம் வந்து அழுத்தம் கொடுத்து இந்த தேர்தலில் அதை பத்தி பேசுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கையா மாறும்? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இது எல்லாமே ஊடகங்களுக்கு தெரியும். இவர் வந்து ரொம்ப காலமா பேசிட்டு இருக்காரு, அதை இப்ப பேசுறாரு. உடனே இதை போய் இந்த தேர்தலுக்கு நீங்க நிபந்தனையா வைப்பீங்களான்னு எப்படி நம்ம கேட்க முடியும்? அப்போ இது ஒரு கொள்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் என்கிற அளவில் அதை புரிந்து கொள்ளாமல் உடனே திமுகவை நோக்கி வச்சுட்டாரு, அதனால முரண்பாடு, அதனால உரசல், அதனால விரிசல். திமுகவும் சொல்லல, நாங்களும் சொல்லல. ஒரு கொள்கை உடன்பாடு உள்ள கூட்டணியை தொடர்கிறோம். 3-4 தேர்தல்களாக தொடர்ந்து வெற்றியை பெற்றிருக்கிறோம். நல்ல ஒரு புரிதலோடு இந்த கூட்டணி சென்று கொண்டிருக்கிறது. எங்க கட்சிக்கும் தனித்த கொள்கை இருக்கிறது, திமுகவுக்கு என்று தனித்த கொள்கை இருக்கிறது, எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தனித்தனி கொள்கைகள் இருக்கிறது. அவங்கவுங்க கட்சியை வலுப்படுத்துறதுக்கு தான் பார்ப்பாங்க, அவங்கவுங்க கட்சியை வந்து இன்னும் பெரிதாக்கணும்னு பார்ப்பாங்க, அவங்கவுங்க கட்சியை வந்து இன்னும் பெரிய அளவுக்கு வளர்த்தெடுக்கணும்னு பார்ப்பாங்க. அவங்க கொள்கையை வலுவா பேசுவாங்க. அவங்க கொள்கையை பேசினா மட்டும்தான் அந்தந்த கட்சியின் கேடர்ஸ் அந்தந்த கட்சி தலைமையை நம்பிக்கையோட பார்ப்பாங்க. எல்லாத்தையும் கைவிட்டுட்டு, கொள்கையை கைவிட்டுட்டு, கட்சியினுடைய முக்கியமான கோரிக்கைகளை எல்லாம் வந்து கைவிட்டுட்டு அவங்க கோச்சுக்குவாங்களோ இவங்க கோச்சுக்குவாங்களோன்னா எப்படி கட்சி நடத்துறது? முதல்ல ஏன் கோச்சுக்கணும்? அவங்க கோச்சுக்குவோன்னு சொன்னாங்களா? முதல்ல திமுக கொள்கையை திமுக தீவிரமா பேசினா vck கோச்சுக்கும்னு திமுக யோசிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு போனா திமுக எப்படி கட்சி நடத்துவாங்க? அதே மாதிரி vck அப்படி யோசிச்சா vck எப்படி கட்சி நடத்தும்? congress அப்படி யோசிச்சா congress எப்படி கட்சி நடத்தும்? அப்படி எங்களுக்குள்ள அப்படியான எந்த பிரச்சனையும் இல்ல. முதலமைச்சர்கிட்ட கேக்குறாங்க, vck அப்படி மாநாடு அறிவிச்சிருக்காங்க, அது அவங்க கொள்கை, அது அவங்க நடத்துற மாநாடு, அது அவங்க விருப்பம், யாரை அழைக்கணுங்கிறது அவங்க விருப்பம், இது அரசியலுக்கு அப்பாற்பட்டதுன்னு அவரே சொல்லிட்டார். அதனால எங்களுக்கு அதுல உடன்பாடு இருக்கு, நாங்களும் பங்கேற்போம் அப்படின்னு இன்னைக்கு அவங்க சொல்லி இன்னைக்கு பங்கேற்கிறதுக்கு ஆள் யார் யாருன்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு இந்த கூட்டணி போயிட்டு இருக்கு. இதுல குழப்பத்தை ஏற்படுத்தியது யார்? எங்க தலைவருடைய ஸ்டேட்மெண்ட்ல ஏதாவது குழப்பம் இருக்கா? இல்ல. எங்க தலைவருடைய கொள்கை முன்னிறுத்துவதில் ஏதாவது தடுமாற்றம் இருக்கா? இல்ல. அவர் பேசுனதை பேசிக்கிட்டே தான் இருக்காரு. நாங்க முன்வைக்கிற கோரிக்கையை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். திமுகவுடன் உறவுல எந்த பிரச்சனையும் இல்லை. திமுக ஆட்சியில் எங்களுக்கு சில குறைபாடுகள் இருக்கா? இருக்கு. எங்களுக்கு மட்டுமா இருக்கு? கூட்டணி கட்சி ஒவ்வொன்றுக்கும் இருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க கோரிக்கைகளை வைப்பாங்க. சில விஷயங்கள் நிறைவேறி இருக்கு, பல விஷயங்கள் நிறைவேறல. அதை நோக்கி நாங்க இன்னும் வலுவா கோரிக்கை வைப்போம். இது ஜனநாயகத்துல எப்போது நடக்கிற ஒன்றுதான். 100 விழுக்காடு எல்லா கோரிக்கையும் ஒரே நாள்ல ஒப்பம் போட்டு நிறைவேற்றப்பட்டு விடாது. படிப்படியாக நிறைவேற்றுவார்கள். சில கோரிக்கைகள் நிறைவேற்றாமப்படவும் வாய்ப்பு இருக்கு. அதற்கான போராட்டத்தை நாங்க நடத்துவோம். கோரிக்கை ஏற்கப்படவில்லைன்னா பொது வழியில வந்து நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம். எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம். எதிர்ப்பை தெரிவித்து அந்த கோரிக்கை பின்னால் ஏற்கப்பட்டதும் இதே ஆட்சி காலத்தில் நடந்திருக்கிறது எத்தனையோ விஷயங்கள். அதனால எங்க பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. மத்தவங்க கூட்டணி அமையாமல் இன்றைக்கு யாராவது கூட்டணிக்கு வருவார்களா என்று காத்து கொண்டிருப்பவர்கள், இந்த கூட்டணி வலுவாக இருக்கிறதை இதை எப்படியாவது உடைக்க முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், vck என்கிற ஒரு கட்சி திமுகவை விட்டு வெளியேறி எப்படியாவது வந்துவிட்டால் மற்ற கட்சிகளையும் எளிதாக வெளியேற்றி விடலாம், திமுகவை பலவீனப்படுத்தி விடலாம் என்று கனவு காண்பவர்கள், அவங்க செய்யற வேலை. அவங்க பல மட்டத்தில இருக்கிறாங்க. அவங்க ஊடகத்துல பிரித்து கிடக்கிறார்கள், அவங்க ஒப்பீனியன் மேக்கர்ஸ்னு கருத்துருவாக்க தளத்துல வலுத்து இருக்கிறார்கள். பாஜக இதுல துடியா துடிக்குது. ஏன்னா அவங்களால ஒரு வலுவான கூட்டணியை கட்ட முடியல, திமுகவை வீழ்த்த முடியல. அப்ப திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் கூட்டணியை உடைக்கணும். கூட்டணியை உடைத்து விட்டால் பாஜக ஒரு கூட்டணியை கட்டிவிடலாம் என்று பாஜக பார்க்கிறது, அதிமுக ஒரு கூட்டணியை கட்டிவிடலாம் என்று அதிமுக பார்க்கிறது. இப்ப அவங்க அவங்க சிந்தனை போக்கிலிருந்து அவங்க அவங்க விருப்பத்திலிருந்து இப்படிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அதற்கு ஊடகங்கள் துணை போகுது, கருத்துருவாக்க தளத்துல கருத்து சொல்லக்கூடியவர்கள் அதற்கு துணை போறாங்க, அதற்காகவே வேலை செய்கிறார்கள். அவங்க வந்து இதுக்கு இதுதான் காரணம், அதுக்கு அதுதான் காரணம், அவர் அங்க அப்படி பேசிட்டாரு, இங்க இப்படி பேசிட்டாரு அப்படின்னு இட்டு கட்டி பரப்புகிறார்கள். இதுவரை பேசாத எதையாவது எங்க தலைவர் பேசியிருக்காரா? கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்குன்னு என்ன புது கருத்தா? vck புதுசா கண்டுபிடிச்சு சொல்லுதா? ஏற்கனவே பேசி கொண்டிருக்கிற கருத்து. மது ஒழிப்பு அப்படிங்கிறது புதுசா? 2016லயே நம்ம கலிங்கப்பட்டியில வைகோ அவர்களுடைய ஊர்ல அவங்க தாயார், மறைந்த வைகோ அவருடைய தாயார், அவங்க முன்னெடுத்த மதுக்கடை மூடு என்கிற அந்த போராட்டத்துல எங்க தலைவரும் போய் பங்கேற்றார். சசி பெருமாள் ஐயா அவர் மறைந்து போன போது அது ஒரு மூவ்மெண்டா முன்னெடுக்கப்பட்டது அன்னைக்கு. அதை எங்க தலைவரும் நின்னுதான் முன்னெடுத்தார். தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால எதுவும் பேசாத புதுசா ஒன்னே நாங்க பேசல. கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு அதற்கு ஒரு கூடுதல் கவனம் கொடுக்க வேண்டும் என்று மாநாடு அளவுக்கு நாங்கள் அந்த பிரச்சனையை கொண்டு போறோம். பேசா பொருளை பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் எப்பவுமே அரசியல்ல மிக முக்கியமான ஒரு கொள்கை. அப்ப ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கிறது தான் இப்ப நாங்க பேசுறோம். பேசா பொருளை கூட நாங்க பேச வைப்போம், ஏற்கனவே பேசிக் கொண்டிருக்கிற ஒன்றை பேசுறோம். அதனால பேசாத பொருளாக இருந்தாலும் கூட பேச வேண்டும், அதுதான் அரசியல். இது வரைக்கும் பேசலைன்னா கூட இப்ப பேசுறோம் அப்படின்னு எடுத்துக்கங்க. நாங்க ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கிறது தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே அதை பேசலன்னு உங்க வாதப்படி வச்சிருந்தாலும் இப்ப பேசணும்ல, அது நல்லது தானே, பாசிட்டிவ் தானே, இவ்வளவு நாள் பேசல இப்போவாது பேசுவீங்களே அப்படின்னு எடுத்துக்கங்க. அப்போ நாங்க பேசாத இந்த பொருளையும் இப்ப புதுசா பேசல, பேசா பொருளை இப்ப பேசினா கூட அது சமூகத்துக்கு நல்லதுதான். அதனால இதுல அரசியல் கலப்பின்றி இதை வந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு வந்து திமுக தலைமைக்கும் வந்து அதை நாங்க வந்து எங்க தலைவர் அந்த சந்திப்பின் மூலம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உணர்த்தி இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அவங்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுல எந்த குழப்பமும் இல்லை.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.